கோவையில் பள்ளி குழந்தைகளின் திறனை வளர்க்கும் விதமாக குளோபல் ஆர்ட் நிறுவனம் சார்பாக ஒவ்வொரு ஆண்டும் ஓவியப் போட்டிகள் நடைபெற்று வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக தொடர்ந்து ஒன்பதாவது ஆண்டாக பீளமேடு பகுதியில் உள்ள மணிமகால் அரங்கத்தில் நடைபெற்றது. முன்னதாக நடைபெற்ற துவக்க விழாவில் சிறப்பு விருந்தினராக பிரிட்ஜ்வுட்ஸ் பப்ளிக் பள்ளியின் தாளாளர் வித்யா பிரபா கலந்து கொண்டு நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். விழாவில் குளோபல் ஆர்ட் நிறுவனத்தின் தமிழ்நாடு தலைமை நிர்வாகி மங்கல்சாமி, மேற்கு மண்டல தலைமை நிர்வாகி சபரீஷ், மேலாளர் நம்ரதா ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த போட்டியில் கோவை, மதுரை, திருச்சி, ஈரோடு, நாமக்கல் என்று தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளைச் சார்ந்த பள்ளி குழந்தைகள் சுமார் நானூற்றி ஐம்பது மாணவ மாணவிகளும் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். ஐந்து வயது முதல் பதினைந்து வயது வரையிலான மாணவ மாணவிகள் கலந்து கொண்ட இதில் தண்ணீருக்கு கீழே நகரம் எனும் ஓவிய தலைப்பு வழங்கப்பட்டது. இதில் தங்களது படைப்பாற்றல் திறனை வண்ண ஓவியங்களாக தீட்டி வியக்க வைத்தனர். இறுதியாக சிறந்த ஓவியங்கள் தேர்வு செய்யப்பட்டு குழந்தைகள், மாணவ மாணவிகளுக்கும் பதக்கங்கள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது.
Here in this global art uh, competition. இங்கே ஃபோர் ஃபிஃப்டி ஸ்டூடெண்ட்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ நாங்கள் போய் பார்த்துட்டு வந்தோம். They're all very creative, they're all very much focused. இங்கே டீச்சர்ஸ் வந்து ரொம்ப நல்லா அவங்கள ட்ரெயின் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து அவங்களுக்கு ஆர்ட்டில் வந்து எப்படியெல்லாம் அது பண்ணணும், எப்படி வந்து வரையணும், எப்படி பென்சில் வந்து ஹோல்ட் பண்ணணுங்கிறது ஸ்மால் ஸ்மால் ட்ரிக்ஸ் எல்லாமே சொல்லி கொடுக்குறாங்க. So I am very grateful to be a part of this competition.
என்னென்ன ஆர்ட் மேடம் இப்போ வரையலாம்னு என்னென்ன?
அதெல்லாம் I will explain.
Ah, okay.
Ah, yes.
உங்கள் நேம் சொல்லிட்டு ஸ்கூல் சொல்லிட்டு.
ஓகே.
ஆ, ஓகே, போதும்.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட name Sabarish, associate area head for Western Tamil Nadu global ஆர்ட்லேருந்து. So எனக்கு பார்த்தீங்கன்னா கலச்சாம்ப் அப்படிங்கிற வந்து ஒரு டைட்டிலில் வந்து we are conducting வந்து mega creative drawing competition for the children, global ஆர்ட்டில் already படிச்சுட்டு இருக்கவங்க. இதில் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர், சேலம், திருச்சி அண்ட் நாமக்கல் இந்த ஏரியாவிலேருந்து we have a many participants, like around பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி பார்ட்டிசிபென்ட்ஸ் இருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஆன் the spot topic கொடுப்போம். ஸோ ஆன் the spot ஒரு டாபிக் கொடுக்கும்போது எவ்வளோ க்ரியேட்டிவாக அந்த சைல்டு அதை திங்க் பண்ணி அவங்களால வந்து க்ரியேட்டிவிட்டியை வந்து அவுட்கம் பண்ண பண்ண முடியும், ஒரு படைப்பு திறனை வெளிக்கொண்டு வர வைக்க முடியுங்கிறதுக்கான ஒரு ஒரு சேலஞ்சிங்கான ஒரு காம்படிஷனாக இருக்கும். இதில் ஆல்ரெடி குளோபல் ஆர்ட்டில் அவங்க எப்படி க்ரியேட்டிவாக திங்க் பண்ணணும் அப்படிங்கிற கம்ப்ளீட் மெத்தட்ஸ், ட்ரைனிங், டெக்னிக்ஸ் எல்லாமே அவங்க பண்ணிட்டு லாட் லாட் ஆஃப் ப்ராக்டிஸோட they are doing this competition. And also if you see Global Art பார்த்தீங்கன்னா வேர்ல்டு வைட் வந்து பார்க்கும்போது சிக்ஸ் ஃபிஃப்டி சென்டர்ஸ் இருக்குது. ஸோ குளோபல் ஆர்ட்டோட மாஸ்டர் ஃப்ரான்ச்சைசி வந்து எஸ்ஏபி அகாடமி வந்து they have taken. So கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா Dinesh Victor is a M D. இந்த காம்படிஷனை வந்து இனாகுரல் பண்ணது வித்யா பிரபான்னு சொல்லிட்டு லைக் பிரிட்ஜ்வுட்டோட correspondent and also Namrata Mukherjee, business head of Global Art, they both வந்துட்டு இந்த காம்படிஷனை வந்து ஆரம்பிச்சு வச்சிருக்காங்க. ஸோ இது மூலிமா நிறையா படைப்பாற்றல் வந்து உருவாக்கப்படும். அதே மாதிரி நிறைய இடத்துல வந்து கிரியேட்டிவிட்டி பற்றின அவேர்னஸ் வந்து கொண்டு வரதுக்கான ஒரு காம்படிஷன் இதை நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். செகண்ட் ஹாஃபில் எங்ககிட்ட எங்களோட ப்ரோக்ராமில் படித்து அதில் கிராஜுவேட் ஆன ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு they are getting the awards. So around ஒரு four fifty two plus participants and also பார்த்தீங்கன்னா கிராஜுவேஷன்ஸும் ஒரு ஹண்ட்ரட் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. அவங்களுக்கு செகண்ட் ஹாஃபில் will be giving the prizes. So thank you so much for supporting us, to all the parents for this competition and also who is traveling with us, and thank you so much for the entire franchisee. பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் ஆஃப் தமிழ்நாடு, சென்னை இல்லாமல் we have twenty five centers. தமிழ்நாட்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா we have seventy five centers. So keep on supporting us. Thank you
student எங்கிருந்தெல்லாம் வந்திருக்காங்க?
sir. Coimbatore, Erode, Trichy, Namakkal, Tiruppur, Salem இங்கெல்லாம் வந்திருக்காங்க. ஈரோடு.